இழப்பு, எல்லாருக்கும் இழப்பு. ஆனால் அந்த இழப்புனால ஒரு மனம் உடைஞ்சு மூலையில் போயிடல, பைத்தியம் பிடிச்ச அலையில. சோதனைகள் வரும், குடும்பம்னால குடும்பத்தில் இருக்கும், குடும்பத்தில் பல கருத்துக்கள் வரும், உரசல்கள் வரும். இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வரணும், அதுதான் மிக முக்கியம். துணிச்சலாக நாம் அந்த கருத்தை எதிர்கொள்ளணும் எதிர்கொள்ளணும். பெரியார் எதிர்நீச்சல் சொல்லி கொடுத்தார். எங்களுக்கு வாழ்க்கையாக இருந்தாலும் கொள்கையாக இருந்தாலும் சமுதாயமாக இருந்தாலும் எதிர்நீச்சல் அடிக்க வேண்டும். அவதூறுகளா வரவேற்போம், கெட்ட பேரா எடுத்துக்கொள்றதுக்கு தயாராகும். அவைகளையெல்லாம் நமக்கு உரங்கள், உரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பயிருக்கு போடப்படுகிற உரங்கள் என்று நினைக்க வேண்டும். இந்த துணிச்சலை கொடுத்த பிற்பாடு தான் இந்த நாலு புத்தகத்தை அவர் பெற்றிருக்கிறார். நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்புன்னார் வள்ளுவர். அதாவது நல்ல புத்தகத்தை படிக்கும்போது அது எப்படிப்பட்டதுன்னா, நல்ல நண்பர்களோடு நாம் பழகும்போது அந்த நண்பர்களுடைய அந்த நட்பு எப்படி நம்ம உயர்த்துகிறதோ அது போலன்னார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அழகாக சொன்னார், நூலைப்படி நூலைப்படி, காலையில் படி, மதியம் படி, மாலையில் படி, எப்படியும் படி என்று சொன்னார். அது மாதிரி இந்த நூல்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இன்னும் தொடர்ந்து எழுத வேண்டும், அவ்வளோதான். நூல் வெளியீட்டு விழா, அதில் பிறந்த நாள், அவ்வளவுதானே தவிர பிறந்த நாள் முக்கியமல்ல. மீண்டும் சொல்லுகிறேன். ஆகவே தான் பிறந்த நாளில் பல வகை பிறந்த நாள் உண்டு. மிக முக்கியமாக அதில் தத்துவ ரீதியாக பயலோ பயலாஜிக்கல் பிறந்த நாள் என்பது ஒன்று, அதே நேரத்தில் ஃபிசியலாஜிக்கல் பிறந்த நாள் என்பது மற்றொன்று, சைக்கலாஜிக்கல் பிறந்த நாள் என்பது இன்னொன்று. அவ்வளோதான். இந்த மூன்றிலும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் யாரும் வயசாயிடுச்சே வயசாயிடுச்சு நமக்கு வயசாயிடுச்சே இன்னுமே என்ன என்று யாரும் நினைக்காதீங்க. வயதாகவில்லை, நாம் எப்போதும் இளைஞர்களாக இருக்கலாம், எப்போதும் நாம் போராட வேண்டிய உணர்வுகளை பெறலாம். ஒரே ஒரு பழகுங்கள், மற்றவர்களோடு பழகுங்கள், மூத்தவர்கள் தனித்து இருக்காதீர்கள், மற்றவர்களோடு கலகலப்பாக இருங்கள். அதற்குத்தான் இந்த இயக்கம் உங்களை இளமையாக்கி கொண்டிருக்கிறது. நல்ல கொள்கைகள் உங்களை இளமையாக்குகிறது, வளமையாக்குகிறதா இல்லையா என்பதல்ல. அதே போல் நீங்கள் கற்றதை மற்றவர்களிடம் சொல்லுங்கள், நீங்கள் படித்ததை மற்றவர்களுக்கு பரப்புங்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று ஒரு குறள் உண்டு. அதுக்கு ரொம்ப பேர் என்ன நினைப்பாங்க, இருக்கிறத எல்லாரையும் பிரித்து கொடுங்க சாப்பாடு. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை அது. அதை விட எந்த கருத்தை நீங்கள் பெற்றாலும், அரிய கருத்தை பெற்றாலும் அதை உங்களோடு நிறுத்திக்காதீங்க. நல்லா படிச்சிருக்கீங்களா, மற்றவர்களுக்கு பரப்புங்கள் என்று சொல்லுவதுதான். அவர் நிறைய படிக்க வச்சுருக்கோம், படிக்கிறாரு, தொழில் செய்கிறாரு, அந்த தொழிலில் வருமானம் வருது, அதை மற்றவர்களுக்கு கொடுக்குறாரு. அதன் மூலமாக அவர் தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கிறாரு. அதன் மூலமாக தான் படிக்கிறாரு, அதை மற்றவர்களுக்கு வாரி இறைக்கிறாரு. இதுதான் புத்தகம். ஆகவே தான் நண்பர்களே, இதை ஒரு எடுத்துக்காட்டாக பின்பற்றுங்கள். யார் யாருக்கு எதை முடியுமோ அதை செய்யுங்கள். வீட்டோடு முடங்கி போகாதீர்கள். வயதான நண்பர்களே, வயதாகிவிட்டது என்று கைவிரிக்காதீர்கள். வயது வந்திருக்கிறது என்றால் முதுமை என்று கருதாதீர்கள், முதிர்ச்சி என்று கருதுங்கள். அவ்வளோதான். முதுமை வேறு, முதிர்ச்சி வேறு. முதிர்ச்சி வரவேற்கத்தக்கது, முதுமை தானாகவே போகும். முதிர்ச்சி வந்தால் அதைத்தான் இந்த விழா எடுத்து காட்டுகிறது. வாழ்த்துக்கள், வளர்க. இன்னும் ஏராளமான புத்தகங்கள் போடுங்கள். ஒவ்வொரு பிறந்த நாளும் நீங்கள் ஒரு புத்தகத்தையாவது குறைந்து கொண்டு வர வேண்டும் என்று நினைக்குங்கள். அதுபோல நீங்கள் எல்லாம் எப்படி சமூகத்திற்கு உழைக்க வேண்டுமோ அதை செய்யுங்கள். சுயமரியாதை வாழ்வு, சுக வாழ்வு, அதை தந்த பெரியாரை நினையுங்கள். பெரியார் இல்லை என்றால் நமக்கு இந்த மான வாழ்வு, உரிமை வாழ்வு, கல்வி வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இருக்காது. அந்த சுயமரியாதை இயக்கத்துக்கு நூற்றாண்டு விழா, அதை கொண்டாடுங்கள், கொண்டாட வாருங்கள். கைகுலுக்குவோம், உயருவோம். நம்மிலே எட்டி நிற்க வேண்டிய அவசியமில்லை. ஒன்றுபட்ட சமுதாயம் வர வேண்டும். பாலின வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, மத கூறுபாடு இவைகள் எதுவும் பிரிக்க வேண்டிய அவசியமில்லை. அனைவரும் உறவினர். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம். பல்லாண்டு வாழ்க. நூறாண்டு வாழணும்னாங்க. நூறாண்டுன்னு ரொம்ப சாதாரணம். நிறைய பேரை பார்த்துட்டோம். எங்கள் எங்கள் அறக்கட்டளைக்கு தலைவரே நூற்றி ரெண்டு வயசு வந்து தலைமை தாங்கிறார். அதுதான் மிக முக்கியம். கையெல்லாம் தடியெல்லாம் கிடையாது, அவர் கையில் கூட பூராமே. அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகள். ஆகவே தான் எல்லோரும் இதை பார்த்து நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு உற்சாகமாயிருங்கள். எவ்வளவு காலம் உழைக்க முடியுமோ, எவ்வளவு காலம் சமுதாயத்துக்கு பயன்பட முடியுமோ அவ்வளவு காலத்துக்கு வாழ்வதற்காக முயலுங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒழுக்கம் பொது சொத்து, பக்தி தனி சொத்து. ஆகவே தான் தனிச்சொத்து எப்படி வேண்டுமானால் இருக்கலாம், பொது சொத்து கெட்டுவிடக்கூடாது பெரியார் சொன்னார். அந்த பெரியார்.